இந்த செய்தியை வழங்குவோர் பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனி. திருவள்ளூர் அருகே சரக்கு ரயிலில் டீசல் டேங்கர் வேகன்கள் தீப்பிடித்து எரிந்தது. ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டன. சென்னை திருவள்ளூர் அருகே சரக்கு ரயிலில் கச்சா எண்ணெய் டேங்கர் வேகன்கள் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பான சென்னை அரக்கோணம் வழித்தடத்தில் ரயில் சேவைகள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பாதிக்கப்பட்டன. சென்னை எண்ணூரிலிருந்து 45 டேங்கர் வேகன்களில் அதிவேக டீசல் ஏற்றிச் சென்ற சரக்கு ரயில் தமிழ்நாட்டின் வாலாஜாபாத் நோக்கிச் சென்று கொண்டிருந்தபோது, திருவள்ளூர் அருகே உள்ள ஏகாட்டூர் பகுதியில் அதிகாலை 5 மணியளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. ரயில்வே வட்டாரங்களின்படி, டேங்கர்களில் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்தது. மேலும் தீப்பிழம்புகள் விரைவாக அருகிலுள்ள டேங்கர்களுக்கும் பரவி பெரும் தீயை மூட்டின. அப்பகுதியிலிருந்து அடர்ந்த புகை கிளம்பியது. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதிக்கப்பட்ட பகுதியில் ரயில் போக்குவரத்தை அதிகாரிகள் உடனடியாக நிறுத்தினர். சென்னை அரக்கோணம் பிரிவில் செயல்பாடுகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதால் பல பயணிகள் மற்றும் சரக்கு சேவைகள் தாமதமாகின அல்லது திருப்பிவிடப்பட்டன. இதுவரை எந்த காயங்களும் ஏற்பட்டதாக தகவல்கள் இல்லை என்றாலும், தீ முழுமையாக கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டவுடன் முழுமையான மதிப்பீடு மேற்கொள்ளப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். மூத்த ரயில்வே அதிகாரிகள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்தில் நிலைமையை கண்காணித்து வருகின்றனர். தீ விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணை தொடங்கப்படும். பாதுகாப்பு நடவடிக்கைகள். அவசரகால பணியாளர்களின் பணிக்கு இடையூறு ஏற்படாதவாறு பொதுமக்கள் அப்பகுதிக்குள் நுழைவதைத் தவிர்க்குமாறு திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. சுவாச பிரச்சினைகள் உள்ளவர்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கவும், தேவைப்பட்டால் அருகிலுள்ள அரசு மருத்துவமனைகள் அல்லது அதிகாரிகளின் உதவியை நாடவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தீயணைப்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் எம். பிரதாப் கேட்டுக் கொண்டுள்ளார். முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கையாக சென்னை அரக்கோணம் பிரிவில் உள்ள அனைத்து இஎம்யூ உள்ளூர் ரயில் சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. 8 எக்ஸ்பிரஸ் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. 5 எக்ஸ்பிரஸ் ரயில்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன. 8 ரயில்கள் குறுகிய காலத்திற்கு நிறுத்தப்பட்டுள்ளன. தீயணைப்பு மற்றும் மீட்புப் படையினர் ரயில்வே அதிகாரிகளுடன் உடனடியாக பணியில் ஈடுபடுத்தப்பட்டு சம்பவ இடத்தில் நிலைமையை தீவிரமாக கையாண்டு வருகின்றனர். மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் வழக்கமான ரயில் போக்குவரத்து விரைவில் தொடங்கும். பயணிகள் தங்கள் பயணத்தை அதற்கேற்ப திட்டமிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பின்வரும் உதவி எண்களை தொடர்பு கொள்ளவும்: 044 25354151, 044 24354995. இது போன்ற இரயில்வே பற்றிய செய்திகளை தெரிந்து கொள்ள ரயில் நியூஸ் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம். இந்த செய்தியை வழங்கியவர் பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனி.